புதுச்சேரியில் வாலிபரை கொடூரமாக வெட்டி படுகொலை செய்த வழக்கில் இருவரை போலீசார் கைது செய்தனர். புதுவை திருக்கனூரை அடுத்த தமிழக பகுதியான கடத்தூர் மணவெளி மெயின் ரோட்டில் விரையனூர் ஊர்காவல் படை வீரர் அஜித் என்பவர் பணியை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது இரண்டு வாலிபர்கள் சந்தேகம் படும்படியாக ஒரு பையை இருசக்கர வாகனத்தில் கொண்டு சென்றனர். அவர்களை பிடித்து விசாரிக்க முயன்றபோது அவர்கள் கையில் வைத்திருந்த பையை சாலையில் வீசிவிட்டு தப்பி ஓடினர். அஜித் அந்த பையை பார்த்தபோது ரத்தம் சொட்ட சொட்ட துண்டான கை இருந்தது. உடனடியாக அவர் இது குறித்து திருக்கனூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். ஆய்வாளர் ராஜ்குமார், உதவி ஆய்வாளர் பிரியா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செல்லிப்பட்டு படுகை அணை, தமிழக வயல்வெளி மற்றும் காட்டுப்பகுதியில் போலீசார் சடலம் ஏதாவது இருக்கிறதா என்று தேடினர். இந்நிலையில் தமிழக பகுதியான பெரியபாபு சமுத்திரம் பகுதியில் வெட்டப்பட்ட நிலையில் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இதனையடுத்து கண்டமங்கலம் போலீசார் உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த உடல் செல்லிப்பட்டு பகுதியை சார்ந்த ஆதி என்கின்ற ஆதி நாராயணன், வயது 33 என்பதும் இவரது உடல் என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து ஆதியை கொலை செய்த ரோஹித், பாபு என்பதும் தெரிய வந்தது. இருவரும் மது அருந்திவிட்டு வரும்போது ஆதி அவர்களிடம் தகராறு செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் ஆதியை வெட்டியுள்ளனர். முதலில் வெட்டும்போது ஆதி தடுத்ததால் கையில் வெட்டுப்பட்டுள்ளது. பின் கழுத்தில் வெட்டியுள்ளனர். பின்னர் மீண்டும் கையை வெட்டிய போது கை துண்டாகியுள்ளது. பின்னர் கையை மட்டும் அவர்கள் எடுத்து வந்தபோதுதான் போலீசில் சிக்கியுள்ளனர் என்பதும் தெரிய வந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வடமாநில ATM கொள்ளையர்களை 24 மணி நேரத்தில் பெங்களூர் சென்று கைது செய்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர். விழுப்புரம் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரெட்டிகார்மல் மற்றும் மேற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட MG road, Mambalapattu road பகுதிகளில் இரவு ATM எந்திரத்தில் பணம் வரும் பகுதியில் அலுமினிய தகடு வைத்து நூதன முறையில் பணம் கொள்ளையடித்த நபர்களை கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் விழுப்புரம் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா மேற்பார்வையில் நகர காவல் ஆய்வாளர் சித்ரா, காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ், தனிப்படை காவல் உதவி ஆய்வாளர் லியோ சார்லஸ் மற்றும் காவலர்கள் தலைமையிலான 3 தனிப்படையினர் சம்பவ இடங்களை பார்வையிட்டு அப்பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து குற்றவாளிகள் செல்லும் வழித்தடத்தை கண்டறிந்து அதிவிரைவாக பின்தொடர்ந்து சென்று அவர்களை அடையாளம் கண்டு பெங்களூரிலிருந்து வட மாநிலத்திற்கு தப்பி செல்ல முயன்ற சோனு, சஞ்சய்குமார், சிவா, லவ்குஷ் ஆகியோர்களை பெங்களூரில் கைது செய்து அவர்களிடமிருந்து வழக்குக்கு சொத்தான ரூபாய் 10,200, செல்போன்கள் 4 மற்றும் ATM கார்டுகள் 4 கைப்பற்றப்பட்டு குற்றவாளிகள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி துணை ஜனாதிபதியிடம் முதல்வர் ரங்கசாமி மனு அளித்துள்ளார். 3 நாள் அரசுமுறை பயணமாக புதுச்சேரிக்கு வந்துள்ள துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். நீண்ட கால கோரிக்கையை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக அடுத்தடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் கட்சி பேதமின்றி மாநில அந்தஸ்தை வழங்க வேண்டிய மத்திய அரசிடம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளன. puducherry சட்டசபையிலும் அனைத்து கட்சிகளின் ஒருமித்த ஆதரவுடன் பலமுறை தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் மக்களின் தீவிர விருப்பமான மாநில அந்தஸ்தை புதுச்சேரிக்கு வழங்க வேண்டும். சட்டசபை கொண்ட puducherry யூனியன் பிரதேசம் நிதி ஆணையத்தில் சேர்க்கப்படவில்லை. இது ஒரு யூனியன் பிரதேசம் என கூறி அதன் வளர்ச்சிக்கு முறையற்ற நிதி பகிர்வை ஏற்படுத்துகிறது. எனவே புதுச்சேரியை வாழ்க்கை தரத்தில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும், சுற்றுலா மற்றும் தொழில்துறை மேம்பாட்டை மேம்படுத்தவும் மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து உயர் மட்டங்களில் விவாதிக்குமாறு தங்களிடம் மனதார கேட்டுக்கொள்கிறேன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பாதையை முன்னோக்கி எடுத்து செல்வதில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதால் புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தாத மாநிலங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறியுள்ளார். புதுவைக்கு 3 நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக வந்த குடியரசு துணைத் தலைவர் இறுதி நாளான இன்று puducherry மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், பேராசிரியர்கள் முன்பாக உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குவது நாட்டின் கல்வி பயணத்தில் ஒரு திருப்பு முனையாக கருதப்படும். இது உலகின் சிறந்த கல்விக் கொள்கைகளில் ஒன்றாகும். இது தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. புதிய கல்விக் கொள்கை நமது இளைஞர்கள் தங்கள் திறமையையும் ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்த அனுமதிக்கிறது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மீண்டும் பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்த கொள்கை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 2047ஆம் ஆண்டில் பிரதமரால் திட்டமிடப்பட்டபடி நாட்டை வளர்ந்த நாடாக மாற்றுவதில் புதிய கல்வி கட்டமைப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்றார். அதனைத் தொடர்ந்து puducherry பயணத்தை நிறைவு செய்து விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டவரை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்டோர் வழி அனுப்பி வைத்தனர்.
நாட்டின் பாதுகாப்பிற்கும் முன்னேற்றத்திற்கும் அரசியல் கட்சிகள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கேட்டுக் கொண்டார். தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்னும் தலைப்பில் puducherry ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் டாக்டர் APJ Abdul Kalam அரங்கில் மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், போர் யாருக்கும் உதவியாக இருக்காது. முன்னேற்றத்தை அமைதியை மாற்றும் தன்மை போருக்கு உள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேசிய பாதுகாப்பு, தேச முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது. தற்போது உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விளங்குகிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மருத்துவர்களும் செவிலியர்களும் சுகாதார ஊழியர்களும் தங்களின் வாழ்வை பணயம் வைத்து பணியாற்றினர். 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு கொரோனா தடுப்பூசிகளை பிரதமர் modi வழங்கினார். இளைநிலை, முதுநிலை மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கை எண்ணிக்கை உயர்த்தப்பட்டுள்ளது. இதை மேலும் உயர்த்த வேண்டும். மருத்துவ வசதிகள் puducherry உலகத்தரம் வாய்ந்த மையமாக மாற்றப்பட வேண்டும். இதனால் மருத்துவ சுற்றுலாவிலும் puducherry மேம்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், MP Vaithilingam, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, AKD Arumugam சட்டமன்ற உறுப்பினர், தலைமை செயலர் சரத் சௌகான், ஜிப்மர் இயக்குனர் VS Negi உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கண்டமங்கலம் தனியார் கட்டுமானத்திற்கு கட்டுமான பொருள் எடுத்து வந்த லாரி மழைநீர் சேகரிப்பு வாய்க்காலில் சிக்கிக் கொண்டது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் அருகே தனியார் கட்டுமானத்திற்கு பயன்படுத்த எம்சன் டிப்பர் லாரிகள் கொண்டு வரப்பட்டது. இதனை கட்டுமான மேல்தளம் ஒட்டும் பணிக்காக அருகில் கொண்டு செல்லும் போது மழைநீர் வாய்க்காலில் பின் சக்கரம் சிக்கிக்கொண்டு நின்றது. இதனால் இட உரிமையாளரும் மற்றும் அப்பகுதி மக்களும் சிறிது பதட்டமடைந்தனர். பின்னர் எம்சன் ஏற்றி வந்த லாரி உரிமையாளர் பளு தூக்கும் எந்திரம் கொண்டு வந்து லாரியில் இருந்த எம்சன் முழுவதையும் இறக்கிய பின்னர் அந்த லாரியை மீட்டனர். ஊர்காவல் படை வீரர்கள் 15 பேர் பணிமூப்பு அடிப்படையில் சட்டசபை காவலர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சட்டசபை காவலர் பணியிடம் 15 காலியாக இருந்தது. இந்த இடங்களை போலீஸ் துறையில் பணியாற்றி வரும் ஊர்காவல் படையினர்களை பணிமூப்பு அடிப்படையில் நிரப்ப ஒப்புதல் பெறப்பட்டது. அதனையொட்டி பணிமூப்பு அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட ஊர்காவல் படை வீரர்கள் 15 பேருக்கு நேற்று சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமி பணியாணையை வழங்கினார். அப்போது சபாநாயகர் செல்வம் உடனிருந்தார். புதுச்சேரிக்கு தனிமாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் வழக்கறிஞர்கள் கையொப்பமிட்டு ஆதரவு தெரிவித்தனர்.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். மேலும் புதுச்சேரி முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தி 1 லட்சம் கையெழுத்து பெற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த கையெழுத்து இயக்கத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, MP Vaithilingam, AIADMK மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் கையொப்பமிட்டு ஆதரவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் ரமேஷ் மற்றும் முன்னாள் தலைவர் குமரன் உட்பட வழக்கறிஞர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேரு முன்னிலையில் தனி மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி கையொப்பமிட்டு ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுநல அமைப்பு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை புனித அந்தோணியர் ஆலய தேர்பவனியில் சமூக சேவகர் டாக்டர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு தேர்பவனியில் கலந்து கொண்டவர்களுக்கு புனித அந்தோணியரின் புகைப்படத்தை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை 4வது தெரு பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியர் ஆலயம் ஆண்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து ஆலயத்தின் பெரிய தேர்பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதி NR Congress பிரமுகரும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசுவாமி பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட 1000 பக்தர்களுக்கு இனிப்பு, பன்கள் மற்றும் அந்தோணியர் லேமினேஷன் புகைப்படங்களை வழங்கினார். முன்னதாக ஆலயத்திற்கு நன்கொடையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் NR Congress கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மலை இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு சொந்தம் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். மதுரை பாண்டிக்கோவில் அருகே வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு அறுபடை வீடுகளின் கண்காட்சி துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வர சுப்பிரமணியம், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் சார்பற்றது, அரசியல் உள்நோக்கம் இல்லாதது. ஆன்மீகத்தின் மீதும் முருகன் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லோரும் கலந்து கொள்கிற மாநாடு. அமித்ஷா ஒரு ஆன்மீக அன்பராக மக்களிடத்தில் மாநாட்டை சிறப்பாக நடத்துமாறு கோரிக்கை வைத்துள்ளார். அவரை பாஜக தலைவராக பார்ப்பது ஆபத்தானது. முதலமைச்சர் stalin உக்கும் கூட அழைப்பிதழ் கொடுக்க நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் இன்னும் நேரம் கொடுக்கவில்லை. மலை இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு சொந்தமானது. தமிழக அரசு எந்த நோக்கத்தில் முருகன் மாநாடு நடத்தியதோ அதே நோக்கத்தில்தான் முருக பக்தர்களின் மாநாடும் நடத்தப்படுகிறது. இதில் எந்த பிளவுவாத நோக்கமும் கிடையாது என்றும் தெரிவித்தார்.
மருத்துவ படிப்பிற்கான தேசிய தகுதி தேர்வான நீட் UG 2025இல் Puducherry Aakash educational service limited மாணவர்கள் தேசிய அளவில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேசிய தேர்வுகள் அமைப்பு NTA வெளியிட்ட முடிவுகளின் அடிப்படையில் puducherry கிளையில் பயின்ற 4 மாணவர்கள் பின்வருமாறு சிறந்த மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பிருத்திவிராஜன் 720க்கு 585, ராமநாதன் 720க்கு 581, சோமேஸ்வரர் 720க்கு 568, வைஷ்ணவி 720க்கு 549. இந்த வெற்றி குறித்து ஆகாஷ் நிறுவனத்தின் தலைமை கல்வி மற்றும் வணிக தலைவர் திரு தீரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில், நீட் UG 2025 தேர்வில் தங்கள் மாணவர்கள் பெற்றுள்ள மகத்தான வெற்றிக்கு நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். தேசிய அளவில் மிகுந்த போட்டியுடன் நடத்தப்படும் இந்த தேர்வில் உயர்ந்த மதிப்பெண்கள் பெறுவது எளிதல்ல. இது மாணவர்களின் கடின உழைப்பு, பெற்றோர் ஆதரவு மற்றும் தங்கள் பயிற்சியின் தரத்தின் வெளிப்பாடாகும். மாணவர்களின் மருத்துவ பயணம் இதனால் இன்னும் உறுதியடைகிறது என்றும் அவர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் கூறினார். திராவிடர் நலத்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கல்லறைப்பேட் பகுதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் அமைச்சர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் தெற்கு பகுதி அருகே உள்ள கல்லறை பகுதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், சார் பொறியாளர் பக்தவத்சலம், இளைநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை மாநில பளுதூக்கும் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். புதுவை பளுதூக்கும் சங்கத்தின் 2025-29ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகளை தேர்வு செய்யும் கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதற்காக இந்தியா பளுதூக்கும் சம்மேளனம் சார்பில் தேர்தல் குழு அமைக்கப்பட்டது. தலைவராக உதயகுமார், துணைத் தலைவர்களாக ருத்ரமூர்த்தி, கீர்த்தி, பொதுச் செயலாளராக கணபதி, இணை செயலாளராக பிரகதீஸ்வரி, சித்ரானந்தம், பொருளாளராக ஐயனார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்தியா பளுதூக்கும் சம்மேளனம் அமைத்த தேர்தல் கமிட்டியின் உறுப்பினர்கள் சுப்பிரமணிய கொம்பாசி, தலைவர் ஆனந்த கவுட்டா, உறுப்பினர்கள் ரஜினீஷ், பாஸ்கர், சதீஷ், சிவலிங்கம், stalin மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இத்தேர்தலை தேர்தல் அதிகாரி வழக்கறிஞர் அருள்குல் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்.